ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்டமும் விண்வெளி அறிவியலும் அப்படிங்கிற பாடத்திலிருந்து தான் வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடம் 8th standard new science புக்கில் லெசன் 8ஆக இருக்குது. ஓகேங்களா? புத்தகத்தில் ஒரு முறை இந்த பாடத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடக்கத்தில் மர குழாய்களில் வெடிமருந்து நிரப்பப்பட்ட ராக்கெட்டுகள் உருவாக்கப்பட்டன. இவற்றை சீனர்கள் எவ்வாறு அழைத்தனர்? தொடக்க காலத்தில் மர குழாய்களில் வெடிமருந்து நிரப்பப்பட்ட ராக்கெட்டுகள் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. இவற்றை சீனர்கள் எப்படி அழைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீ அம்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தீ அம்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிபி 1232 மங்கோலியர்களுக்கு எதிரான போரில் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க முதல் முதலாக. அப்போ தான் வந்து ரெக்கார்ட் ஆகுது. ஓகேங்களா? ராக்கெட்டின் வலிமையான ஆனால் எடை குறைந்த கட்டமைப்பு எதை கொண்டு உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராக்கெட்டோட வலிமையான ஆனால் எடை குறைஞ்ச அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, அது எதை கொண்டு உருவாக்குறாங்க அப்படின்னா டைட்டானியம், அலுமினியம். ஸோ இது ரெண்டையும் பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? டைட்டானியம் அல்லது அலுமினியத்தை பயன்படுத்தி உருவாக்குறாங்க. அடுத்து பாருங்கள், பொறுத்துக. ஸோ பிஎஸ்எல்வி அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்? பிஎஸ்எல்வி அப்படின்னா எதை சொல்லுவோம் அப்படின்னா, ஸோ பிஎஸ்எல்வி அப்படிங்கிறது, சாரி இது கிடையாது. பிஎஸ்எல்வி அப்படிங்கிறது துருவ துணைக்கோள் செலுத்தும் வாகனம். ஓகேங்களா? பிஎஸ்எல்வி அப்படிங்கிறது துருவ துணைக்கோள் செலுத்தும் வாகனம். ஜிஎஸ்எல்வி அப்படின்னா புவி துணைக்கோள் செலுத்தும் வாகனம். திரவ இயக்கு பொருள், திரவ இயக்கு பொருள் அப்படின்னா எத்தில் ஆல்கஹால். திண்ம இயக்கு பொருள் அப்படின்னா பாலியூரித்தீன் பாலிபியூட்டாடையின் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்தது, ஆளுள்ள அல்லது ஆளில்லா துணைக்கோள் ராக்கெட்டின் எந்த பகுதியில் வைக்கப்பட்டிருக்கும்? ஸோ ஆள் இருக்கிற அல்லது ஆள் இல்லாத துணைக்கோள்கள் ராக்கெட்டோட எந்த பகுதியில் வைப்பாங்க அப்படின்னா உச்சியில் வச்சுருப்பாங்க. இந்தியாவில் விண்வெளி ஆய்வு நிறுவனம் தொடங்கப்பட்டது எப்போது? இந்தியாவில் விண்வெளி ஆய்வு நிறுவனம் எப்போ தொடங்கினாங்க? ஆன்சர் 1969. 1984ஆம் ஆண்டு விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியரான ராகேஷ் வர்மா எந்த பகுதியைச் சேர்ந்தவர்? 1984ஆம் ஆண்டு விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியரான ராகேஷ் வர்மா எந்த பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னா பஞ்சாப் பகுதியை சேர்ந்தவர். ஓகேங்களா? பஞ்சாபை சேர்ந்தவர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா தனது முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டாவை எந்த ஆண்டு விண்ணில் செலுத்தியது? இந்தியா தன்னோட முதல் செயற்கைக்கோள் இருக்குல்ல ஆரியப்பட்டா, ஸோ அது எந்த வருஷம் விண்ணில் செலுத்தினாங்க அப்படின்னா 1975ஆம் ஆண்டு. 1975ஆம் ஆண்டு. சந்திராயன் 1 திட்டமானது எத்தனை நாட்கள் கட்டுப்பாட்டு அறை தொடர்பில் இருந்து செயல்பட்டது? சந்திராயன் 1 திட்டம் இருக்குல்ல, அது எத்தனை நாட்கள் வந்து நம்மளோட கண்ட்ரோலில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 312 நாட்கள். 312 நாட்கள். உலகின் மிகச்சிறிய செயற்கைக்கோளான கலாம் சாட் இன் எடை என்ன? உலகின் மிகச்சிறிய செயற்கைக்கோளான கலாம் சாட் அப்படிங்கிறது அதோட எடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64 கிராம் தான் அந்த கலாம் சாட்டோட எடை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளது? ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வு மையம் எங்கே இருக்குது அப்படின்னா ஆந்திராவில் இருக்குது. ஓகேங்களா? இந்தியாவின் முதல் கோள்களுக்கு இடையேயான விண்வெளி திட்டம் அப்படிங்கிறத சொல்லுவோம். சந்திராயன் 1ஆ 2வா மங்கள்யானா? இந்தியாவோட முதல் கோள்களுக்கு இடையான விண்வெளி திட்டம் மங்கள்யான். ஓகேங்களா? செவ்வாய்க்கு போகிறது தான். செவ்வாய் எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றும்? செவ்வாய் அப்படிங்கிறது சூரியனை எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை சுற்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 687 நாட்கள். 687 நாட்கள். ஓகேங்களா? ஸோ மங்கள்யானோட இயக்குனர் அப்படின்னா நம்ம மயில்சாமி அண்ணாதுரை. ஸோ சந்திராயன் 1க்கும் அவர் தான் திட்ட இயக்குனராக இருந்தார். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் கோளை அடைந்த முதல் ஆசிய நாடு எது? செவ்வாய் கோளை அடைந்த முதல் ஆசிய நாடு அப்படிங்கிற பெருமை இந்தியாவிட்ட தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சந்திராயன் 1. ஸோ சந்திராயன் 1 ஸோ இது வந்து 22/10/2008 அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? மங்கள்யான். ஸோ மங்கள்யான் அப்படிங்கிறது 5/11/2013 விண்ணில் செலுத்துனாங்க. டாக்டர் கைலாசம் வடிவு சிவன் அப்படிங்கிற ஒரு ராக்கெட் மனிதர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. கல்பனா சாவ்லா அப்படிங்கிறவங்க பஞ்சாபை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? கல்பனா சாவ்லா அப்படிங்கிறவங்க பஞ்சாபை சேர்ந்தவங்க. ஸோ அடுத்து பாருங்கள், சூரிய குடும்பத்தோட இரண்டாவது சிறிய கோள் எது? சூரிய குடும்பத்தோட இரண்டாவது சிறிய கோள் அப்படின்னா எதை சொல்லுவோம் அப்படின்னா செவ்வாயை வந்து சொல்லுவாங்க. செவ்வாய். பூமியின் முழு வடிவத்தையும் முதன் முதலாக பதிவு செய்து அனுப்பிய செயற்கைக்கோள் எது? பூமியின் முழு வடிவத்தையும் முதன் முதலாக பதிவு செய்து அனுப்பிய செயற்கைக்கோள் எது? ஆன்சர் சந்திராயன் 1. பிரக்யான் என்னும் சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்ன? பிரக்யான் என்னும் சமஸ்கிருத சொல்லின் பெயர் என்ன? ஆன்சர் அறிவு. அடுத்து பாருங்க, சந்திராயன் 2. ஸோ சந்திராயன் 2 அப்படிங்கிறது எப்போ வந்து செலுத்துனாங்க அப்படின்னா 22/7/2019 விண்ணில் ஏவப்பட்டுச்சு. நாசா. ஸோ நாசா அப்படிங்கிறது 1/10/1958 ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? நாசா வந்து 1/10/1958 தொடங்கப்பட்டுச்சு. சிவப்பு கோள் அப்படின்னா எதை அழைப்போம்னா செவ்வாயை. செவ்வாய் வாகனம் அப்படின்னா மங்கள்யான். ஓகேங்களா? சந்திரனின் விட்டம் என்ன இருக்கும்? சந்திரன் அதோட விட்டம் என்ன இருக்கும் அப்படின்னா 3474 கிலோமீட்டர். 3474 கிலோமீட்டர் தான் சந்திரனுடைய விட்டம். நாசா விண்வெளி ஆய்வு நிறுவனம் எங்கு உள்ளது? நாசாவோட விண்வெளி ஆய்வு நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னா வாஷிங்டனில் இருக்குது. விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய விண்வெளி வீராங்கனை யார்? விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய விண்வெளி வீராங்கனை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லா. விண்வெளியில் நீண்ட தூரம் நடந்த பெண் என்று சாதனை படைத்தவர் யார்? விண்வெளியில் நீண்ட தூரம் நடந்த பெண் என்ற சாதனையை படைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் தான். நாசா என்பதன் விரிவாக்கம் என்ன? நாசா அப்படிங்கிறதோட விரிவாக்கம் என்ன? ஸோ நாசா அப்படிங்கிறதோட விரிவாக்கம் வந்து National Aeronautics and Space Administration அப்படின்னு சொல்லுவாங்க. National Aeronautics and Space Administration. அடுத்து பாருங்கள், சந்திராயன் என்பதன் பொருள் என்ன? சந்திராயன் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் நிலவு வாகனம் அப்படின்னு பேர். டேஷில் கிரையோஜெனிக் எரிபொருள் சேகரித்து வைக்கப்படுகிறது. எதில் கிரையோஜெனிக் எரிபொருள் சேகரித்து வைக்கப்படுது? ஆன்சர் மிக குறைந்த வெப்பநிலையில். நாசாவின் எந்த திட்டம் முதன் முதலில் மனிதனை நிலவுக்கு அனுப்பியது? நாசாவோட எந்த திட்டம் முதன் முதல்ல மனிதனை நிலவுக்கு அனுப்புனாங்க? அப்போலோ 8ல். கிரையோஜெனிக் எரிபொருள் எந்த நிலையில் இருக்கும்? கிரையோஜெனிக் எரிபொருள் அப்படிங்கிறது எந்த நிலையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரவ நிலை வாயு. திரவ நிலை வாயு. கீழ்கண்டவற்றுள் எது வான்பொருள்? கீழ்கண்டவற்றுள் எது வான்பொருள்? ஆன்சர் சூரியன், சந்திரன், விண்மீன் அனைத்துமே வான்பொருள் தான். நிலவில் மனிதனை முதன் முதலில் தரையிறங்க செய்த திட்டம் என்ன? நிலவில் மனிதனை முதன் முதலில் தரையிறங்க செய்த திட்டம் அப்போலோ 11. அப்போலோ 11. ஓகேங்களா? ஓகேங்களா? அந்த அப்போலோ 11ல் தான் Neil Armstrong, Buzz Aldrin, Michael Collins அவங்கெல்லாம் போனது. ஓகேங்களா? நிலவில் மனிதனை முதன்மை தரையிறங்கிய செயல் திட்டம் அது. ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் தத்துவம் என்ன? ராக்கெட்டில் என்ன தத்துவம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா நியூட்டனின் முதல் விதியும் பயன்படுத்துகிறாங்க, நியூட்டனின் இரண்டாம் விதி, நியூட்டனின் மூன்றாம் விதி அனைத்துமே அதில் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் இதில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த கொஷினை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு 3 டேஸ் ஆர் 4 டேஸ்க்கு அப்புறம் இப்போ தான் வீடியோவே மேக் பண்ணுறோம். ஸோ ஹெல்த் இஷ்யூவால். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த அடுத்து தரமான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஸோ வீடியோவுக்கு முன்னாடி ஒரு ஆட் வந்திருக்கும், புக்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அந்த வீடியோவில் என்ன வினாக்கள் பார்க்குறீங்களோ இதை ஒரு புத்தகமாக தொகுத்துருக்கோம். 6th to 10th science, social science ஐ தொகுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு புக்கம் வாங்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா புத்தகம் வாங்க. 9080285722 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. பே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ப்ளஸ் உங்களுடைய அட்ரஸ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்டான புக்ஸு மேக்ஸிமம் 5 டேஸ்க்குள்ளே உங்கள் கையில் இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ கொரியர் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு புத்தகம் வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.